When Jesus spoke about his second coming,
இயேசு தம்முடைய இரண்டாம் வருகை குறித்து பேசும் பொழுது
they asked, the disciples asked him, Lord, what is the mark of your coming?
சீஷர்கள் இயேசுவை பார்த்து கேட்டார்கள், ஆண்டவரே, உம்முடைய வருகையின் அடையாளம் என்ன?
What is the one mark of your coming?
உம்முடைய வருகையின் ஒரு அடையாளத்தை சொல்லும் ஆண்டவரே.
Do you know what was the first reply Jesus gave? The first, he said many things. What is number one?
இயேசு அநேக காரியங்களை அடையாளமாக சொன்னார். அவர் சொன்ன முதல் காரியம் என்ன தெரியுமா?
Most Christians don't know.
அநேக கிறிஸ்தவர்கள் இதை அறியாதிருக்கிறார்கள்.
They'll say wars, earthquakes, famines and all that.
யுத்தங்கள், பூமி அதிர்ச்சிகள், பஞ்சம் என்று சொல்கிறார்கள்.
Or Israel coming back to the land or something.
அல்லது இஸ்ரவேல் மீண்டுமாய் தழைத்து வரும் என்று சொல்கிறார்கள்.
That is not what Jesus said.
இயேசு அதை முதலாவது சொல்லவில்லை.
Now, if you listen to me, you'll get a new Bible.
இப்பொழுது நீங்கள் என்னை இப்பொழுது கவனித்து கேட்பீர்கள் என்று சொன்னால் ஒரு புது வேதாகமம் உங்களுக்கு கிடைக்கும்.
Because you will see verses you have never seen before.
இதற்கு முன்பாக கண்டிராத வசனங்களை நீங்கள் இப்பொழுது பார்ப்பீர்கள்.
Let me show you what has been written in your Bible.
நான் உங்களுக்கு காண்பிக்கட்டும்.
You read so many years and you never noticed it.
நீங்கள் அநேக ஆண்டுகளாக அதை வாசித்திருந்தும் அதை கவனிக்காமல் விட்டுவிட்டீர்கள்.
They asked Jesus a question in Matthew twenty-four, verse two, uh, verse, verse three.
மத்தேயு இருபத்தி நான்காம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை சீஷர்கள் இயேசுவை பார்த்து கேட்கிறார்கள்.
What will be, last part of the, the sign of your coming and of the end of the age?
உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று மத்தேயு இருபத்தி நான்கு மூன்று கடைசி பகுதியிலே வாசிக்கிறோம்.
What is the answer?
பதில் என்ன?
Before of wars, famines, earthquakes, before all that.
யுத்தங்கள், பூமி அதிர்ச்சிகள், பஞ்சங்கள் இவைகளுக்கு முன்பதாக.
That is all in verse six and seven.
அவைகளெல்லாம் ஆறு ஏழு வசனங்களில் தான் வருகிறது.
Number one,
ஒன்னாவது காரியம்
deception.
வஞ்சனை.
There'll be a lot of deception among believers and Christians in the last days.
கடைசி நாட்களிலே கிறிஸ்தவர்கள் மத்தியில் அநேகருக்குள்ளே வஞ்சிக்கப்படுவார்கள், வஞ்சனை காணப்படும்.
Be careful of those who want to dis- who come to deceive you.
உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
Many will come in my name and say, I am the Christ, and will mislead many.
அநேகர் என் நாமம் தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகர் வருவார்கள்.
Now, I think we have all misunderstood that verse for many years.
அநேக ஆண்டுகளாக இந்த வசனத்தை நாம் தவறாய் விளங்கிக் கொண்டோம் என்று எண்ணுகிறேன்.
Many will come in my name saying, I am Christ.
அநேகர் என்னுடைய நாமத்தினாலே நானே கிறிஸ்து என்று சொல்லி வருவார்கள்.
You tell me, how many people have you met in your life who came and said, I am Jesus Christ?
நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம், உங்களுடைய வாழ்க்கையிலே நானே இயேசு கிறிஸ்து என்று சொன்ன எத்தனை மனுஷர்களை சந்தித்திருக்கிறீர்கள் சொல்லுங்கள்.
I've been a believer fifty years, I have not even met one person like that.
நான் ஐம்பது ஆண்டுகளாக விசுவாசியாக இருந்திருக்கேன், இப்படி சொன்ன ஒரு ஆளை கூட நான் பார்க்கவில்லை.
What does this mean?
அப்படியானால் இந்த வசனத்தினுடைய பொருள் என்ன?
When you read a verse like that, do you stop to think?
நீங்கள் இப்படி போன்ற ஒரு வசனத்தை வாசிக்கும் பொழுது நீங்கள் நிறுத்தி அதை சிந்தித்து அப்படி வாசிக்கிறீர்களா அல்லது அடுத்த வசனத்துக்கு ஓடிவிடுகிறீர்களா?
No, we rush off to the next verse.
See, unfortunately, this punctuation is a bit wrong here in the in English.
துரதிருஷ்டவசமாக இங்கேயும் அங்கேயும் போடப்பட்டிருக்கிற அந்த கமா புள்ளி எல்லாம் கொஞ்சம் மாறி இருக்கிறது.
Now, now I want to explain exactly what Jesus was saying.
இயேசு என்ன சொல்லுகிறார் சொன்னார் என்பதை அப்படியே நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல விரும்புகிறேன்.
Jesus was saying, many will come and say that he is the Christ.
இயேசு சொல்லுகிறார், அநேகர் வருவார்கள், இவர்தான் கிறிஸ்து என்று சொல்லுவார்கள்.
See, Christ is the name for Messiah.
கிறிஸ்து என்கிற பெயரானது மேசியாவை குறிக்கிறது.
And many Jews said Jesus is not the Messiah.
அநேகர் என்ன சொன்னார்கள்? இயேசு மேசியா அல்ல என்று சொன்னார்கள்.
No, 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 that's a lie.
அது பொய் என்று சொல்லுகிறார்கள்.
But Christians say Jesus is the Messiah.
கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள் இயேசுதான் மேசியா.
So Jesus was saying, in the last days, it's not these people who say, I'm not the Messiah, they are not your deceivers.
இயேசு சொல்லுகிறார், கடைசி நாட்களிலே நான் மேசியா அல்ல என்று சொல்லுகிறார்களே, அவர்கள் உங்களை வஞ்சிக்கிறவர்கள் அல்ல.
But people will come and say, I am the Messiah, and then they'll deceive you.
நான் தான் மேசியா என்று சொல்லுவார்கள், அப்பொழுது அவர்கள் உங்களை வஞ்சிப்பார்கள்.
They're not saying they themselves are the Messiah, they're saying Jesus is the Messiah.
அவர்கள் தாங்கள் தான் மேசியா என்று சொல்ல மாட்டார்கள், அவர்கள் இயேசுவை பார்த்து அவர்தான் மேசியா என்று சொல்வார்கள்.
Now read it again.
இப்பொழுது மீண்டுமாய் வாசியுங்கள்.
Jesus saying, many will come in my name and say that I am the Messiah.
அநேகருடைய நாமத்தினாலே வருவார்கள், நான் தான் மேசியா என்று சொல்வார்கள்.
That means they agree Jesus is the Messiah.
இயேசு மேசியா என்று பெயர் சொல்லுகிறார்கள்.
And then they will deceive you.
அதற்கு பிறகு அவர்கள் உங்களை வஞ்சிப்பார்கள்.
Now you understood that verse?
இப்பொழுது விளங்கிவிட்டதா?
They come with the Bible.
வேதத்தை எடுத்துக்கொண்டு வருவார்கள்.
Say, Jesus is the only way of salvation.
இயேசு மட்டுமே ரட்சிப்புக்கு வழி என்று சொல்வார்கள்.
You say he's a true prophet of God.
இவர் மெய்யான தேவனுடைய தீர்க்கதரிசி என்று நீங்கள் சொல்வீர்கள்.
Then he will deceive you.
அதற்கு பிறகு அவர் உங்களை வஞ்சிக்க ஆரம்பிப்பார்.
Have you ever thought that somebody can deceive you who takes the Bible and says that Jesus is the way of salvation?
யாராவது வேதத்தை எடுத்துக்கொண்டு இயேசுதான் ரட்சிப்புக்கு வழி என்று சொல்லி அதற்கு பிறகு வஞ்சிக்க முடியும் என்று எண்ணியிருக்கிறீர்களா?
And then, a second time, verse eleven, many false prophets will arise and lead, mislead many.
பிறகு இரண்டாவது முறை பதினோராம் வசனம், அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
Now, if you want to deceive a Christian, you cannot come with any other religious book. You have to come with the Bible.
ஒரு கிறிஸ்தவனை நீங்கள் வஞ்சிக்க வேண்டுமா? வேறு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் வஞ்சிக்க முடியாது. வேதத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் தான் வஞ்சிக்க முடியும்.
See, nobody can give you a brown paper and say this is a hundred rupee note.
யாருமே உங்களிடத்துல வந்து ஒரு பிரவுன் பேப்பரை கொடுத்து விட்டு இது நூறு ரூபாய் நோட்டு என்று சொல்லி ஏமாற்ற முடியுமா?
You can't be deceived.
நீங்கள் வஞ்சிக்கப்பட முடியாது.
So to deceive a person, you must bring something that looks exactly like a hundred rupee note.
ஆகவே ஒரு மனிதனை ஏமாற்ற வேண்டும் என்று சொன்னால் நூறு ரூபாய் நோட்டை போலவே இருக்கிற ஒன்றை கொண்டு வர வேண்டும்.
So to deceive a Christian, you must come with the Bible.
ஒரு கிறிஸ்தவனை வஞ்சிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வேதத்தை வைத்துக் கொண்டுதான் வர வேண்டும்.
You must say Jesus is the only way of salvation.
இயேசு மட்டுமே ரட்சிப்புக்கு வழி என்று சொல்ல வேண்டும்.
Then you can deceive them.
அதற்கு பிறகு அவர்களை வஞ்சிக்க முடியும்.
That's what he said. Many false prophets will arise.
அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் வ-, எ-, எழும்புவார்கள்.
A third time, verse twenty-four.
மூன்றாவது முறை சொல்கிறார், இருபத்தி நான்காம் வசனம்,
False Christs will arise.
கள்ள கிறிஸ்துக்களும் எழும்புவார்கள்,
They will, and they will show great signs and wonders to mislead, if possible, even the elect.
தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
I have told you in advance, verse twenty-five.
இருபத்தி ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். இதோ முன்னதாகவே நான் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன்.
He never spoke about wars and earthquakes three times.
யுத்தங்களையும் பூமி அதிர்ச்சிகளையும் குறித்து மூன்று முறை அவர் சொல்லவில்லை.
He never spoke in, about the gospel of the kingdom being preached three times, only once.
தேவனுடைய சுவிசேஷம், தேவனுடைய ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்படும் என்கிற காரியத்தை மூன்று முறை சொல்லவில்லை, ஒரு முறை தான் சொன்னார்.
But deception, he spoke first of all and three times.
ஆனால் வஞ்சனை, வஞ்சிப்பார்கள், வஞ்சிக்கப்படுவார்கள் என்பதை காரியத்தை முதலாவதாகவும் சொன்னார், மூன்று முறையும் சொல்லியிருக்கிறார்.
So if you really believe that Christ is coming soon,
ஆகவே உண்மையாலுமே இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார் என்பதை நீங்கள் விசுவாசித்தால்
first of all, you'll purify yourself as he is pure, more zealously.
முதலா-, முதலாவதாக அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் தீவிரமாக உங்களை சுத்திகரித்துக் கொள்வீர்கள்.
You will eliminate lusting with your eyes completely.
உங்களுடைய கண்களில் இச்சையினாலே பார்ப்பதை முற்றிலுமாய் நீக்கி விடுவீர்கள்.
You will eliminate anger completely.
கோபத்தை முற்றிலுமாய் நீக்கி விடுவீர்கள்.
You will eliminate internet pornography completely.
இணையதளத்திலே பார்க்கக்கூடிய ஆபாசமான காட்சிகளை முற்றிலுமாய் நீக்கி விடுவீர்கள்.
You'll start controlling your tongue.
நாவை அடக்க ஆரம்பிப்பீர்கள்.
You'll seek to be free from the love of money.
பண ஆசையிலிருந்து விடுதலையாக முடியாது பிரயாசப்படுவீர்கள்.
You'll purify yourself as Jesus is pure.
இயேசு சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல உங்களையும் நீங்கள் சுத்திகரித்துக் கொள்வீர்கள்.
That's number one.
இதுதான் முதலாவது காரியம்.
You'll purify your personal life, your family life, your office life, the way you behave in the bus and the train
உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சுத்திகரிப்பு, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சுத்திகரிப்பு, உங்கள் அலுவலக வாழ்விலே நீங்கள் பஸ்ஸிலையும் ட்ரெயின்லையும் நடந்து கொள்கிற விதத்திலே
with, with other selfish people, that you don't behave like them.
மற்ற சுயநலக்காரர்களோடு கூட எப்படி நடந்து கொள்கிறீர்கள்? நீங்கள் அவர்களைப் போலவே நடந்து கொள்ளாமல் இருப்பீர்கள்.
When you're driving the scooter or the car and people don't follow the rules of the road, you will not get angry like them.
நீங்கள் காரையோ ஸ்கூட்டரையோ ஓட்டிக்கொண்டு போகிறீர்கள். நெருக்கம் நிறைந்த சாலைகளிலே அங்கே விதிகளை வீறு மீறுகிற மக்களை பார்த்து நீங்கள் அவர்களைப் போலவே நீங்களும் கோபப்பட மாட்டீர்கள்.
Your Christianity is tested on the road,
உங்களுடைய கிறிஸ்தவமானது சாலைகளிலே சோதிக்கப்படுகிறது, அலுவலகங்களிலே சோதிக்கப்படுகிறது, உங்களுடைய குடும்பத்திலே, சபையிலே அல்லவே அல்ல.
in the office, in your home, not in the church. In the church, even a Judas Iscariot will look very holy.
சபையிலே வரும்பொழுது யூதாஸ் காரியத்தையும் கூட பரிசுத்தவானை போல காட்சி, காட்சி தருவான்.
So, first you'll purify yourself.
ஆக முதலாவதாக உங்களை நீங்களே சுத்திகரித்துக் கொள்வீர்கள்.
And second, you will always be on the alert for deception.
இரண்டாவதாக எப்பொழுதுமே நீங்கள் வஞ்சனைக்கு விரோதமாக நீங்கள் சுதாரிப்பாக எச்சரிக்கையாக இருப்பீர்கள்.
You'll say, Lord, is this the true gospel?
ஆண்டவர், இதுதான் மெய்யான சுவிசேஷமா?
Am I being deceived here?
இங்கே நான் வஞ்சிக்கப்படுகிறேனோ?
A true Christian will be alert.
ஒரு மெய்யான கிறிஸ்தவன் எப்பொழுதும் எச்சரிப்பாக இருப்பான்.
Let me show you another verse.
இன்னொரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
First Timothy chapter four.
ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம்.
There were certain things that are that Jesus said that are repeated by the apostles.
அப்போஸ்தலனாலே பல முறை திருப்பி திருப்பி சொல்லப்பட்ட காரியங்களை நாம் வாசி-, வாசிக்கிறோம்.
First Timothy four verse one.
ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
Again, it's speaking about the last days.
மீண்டுமாய் கடைசி நாட்களை குறித்து பேசப்பட்டிருக்கிறது.
It says here the Holy Spirit speaks explicitly that in the latter times some will fall away from the faith, paying attention to deceitful spirits.
ஆவியானவர் வெளிப்படையாக சொல்லுகிறது, சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியிலே குத்துண்ட சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் என்று ஒன்று தீமோத்தேயு நான்கு ஒன்னிலே வாசிக்கிறோம்.
They will fall away from the faith.
அவர்கள் விசுவாசத்தை விட்டு விழுந்து விடுவார்கள்.
Now, some people say if you're once in the faith, you can never fall away.
ஒரு சிலர் சொல்கிறது என்னவென்றால், விசுவாசத்திலே வந்துவிட்டால் விழவே மாட்டீர்கள் என்று.
I don't believe that. I believe the Bible.
நான் அதை நம் நான் அதை நம்புவதில்லை, நான் வேதத்தை நம்புகிறேன்.
I believe what the Bible says, you can fall away from the faith.
விசுவாசத்திலிருந்து நீங்கள் வழுகி விலகி விட முடியும், வழுக்கி விட முடியும்.
You, you can be in the faith and you can fall away from the faith.
நீங்கள் விசுவாசத்திலே ஒரு காலத்தில் இருந்து விசுவாசத்தை விட்டு வழுக்கி விட முடியும்.
If you don't believe that, it's because you have listened to preachers more than you have read the Bible.
இதை நீங்கள் நம்பவில்லை என்று சொன்னால் வேதத்தை காட்டிலும் அதிகமாக பிரசங்கியாரை நீங்கள் நம்பியிருக்கிறீர்கள். ஆகவே தான் நான் சொல்வதை நம்புவதில்லை.
Many years ago, a few years ago, I asked the Lord,
ஒரு சில ஆண்டுகள் முன்பதாக நான் ஆண்டவரிடத்தில் கேட்டேன்,
I said, Lord, what shall we do with the so many Christians nowadays who listen to television Christian preachers more than read the Bible?
ஆண்டவரே, இன்றைக்கு வேதத்தை அதிகமாக வாசிப்பதை காட்டிலும் அதிகம் அதிகமாக டிவியிலே வரக்கூடிய பிரசங்கியாருடைய பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே ஆண்டவரே, இவர்களை குறித்து என்ன என்று ஆண்டவரிடத்தில் கேட்டேன்.
And, and they are getting their doctrines by hours of watching Christian television rather than by hours of reading the Bible.
மணிக்கணக்காக வேதத்தை வாசிப்பதிலிருந்து ஒரு உபதேசத்தை பெறுவதை காட்டிலும் அதிக மணிக்கணக்காக டிவி பிரசங்கியாருடைய பிரசங்கத்தை கேட்டு தங்கள் உபதேசங்களை பெற்றுக் கொள்கிறார்களே ஆண்டவரே,
And here's the, here's the word I got from the Lord for myself anyway.
எனக்கென்று தேவன் எனக்கு கொடுத்த வார்த்தையை உங்களுக்கு சொல்கிறேன்.
If they've got a Bible
அவர்களுக்கு வேதம் இருக்கிறது,
and they don't read it,
அதை அவர் வாசிக்கவில்லை என்றால்
they deserve to be deceived.
அவர்கள் வஞ்சிக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள்.
They deserve to be deceived
அவர்கள் வஞ்சிக்கப்படுவதற்கு ஏற்ற மக்கள்.
because they value the word of some man on television than the Holy Spirit's word in the Bible, which they've got in their own houses.
தங்களுடைய சொந்த வீடுகளிலே வைத்திருக்கிறார்களே அந்த வேத வசனத்திலே வரக்கூடிய ஆவியானுடைய வார்த்தையை காட்டிலும் அதிகமாக டிவி பிரசங்கியார்களை கேட்டு அந்த வார்த்தையை தான் நம்புகிறார்கள்.
Some of you tell me honestly,
உங்களில் ஒரு சிலர் நேர்மையாக சொல்லுங்கள் பார்ப்போம்.
answer to yourself.
உங்களுக்கு நீங்களே பதில் சொல்லிக் கொள்ளுங்கள்.
Don't you watch Christian television more than you read the Bible?
வேதத்தை நீங்கள் வாசிக்கிற நேரத்தை காட்டிலும் அதிக மணி நேரம் நீங்கள் டிவி தானே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள், பிரசங்கியாரை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
Let me tell you what Jesus says.
இயேசு சொல்லுகிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன்,
You will be deceived and you deserve to be deceived
நீங்கள் வஞ்சிக்கப்படுவீர்கள். வஞ்சிக்கப்படுவதற்கு தகுதியான மக்கள்.
because you honor the word of man more than the word of God.
தேவனுடைய வார்த்தையை காட்டிலும் மனிதனுடைய வார்த்தையை நீங்கள் அதிகமாக கனப்படுத்துகிறீர்கள்.
I don't have cable television in my home.
என்னுடைய வீட்டில் டிவி இல்லை, அதை கவனிப்பதற்கு நேரம் இல்லை.
I have no time to watch television. I still know so little of the Bible, even though I've read it for fifty years.
ஐம்பது ஆண்டுகளாக நான் வேதத்தை வாசித்திருந்தால் இன்னும் சற்று குறைவாகத்தான் அறிந்திருக்கிறேன்.
But I took cable television for one year in my house to watch what all these preachers are preaching.
ஆனால் இந்த டிவி பிரசங்கரம் என்னதான் பிரசங்கிக்கிறார் என்பதை கவனிப்பதற்காகவே ஒரு வருஷம் கேபிள் கனெக்ஷனை வாங்கினேன்.
And I watched all of them.
ஒன்று விடாமல் கவனித்தேன்.
Because the Lord's commission was me, you have to preach and expose what other people are saying wrong.
தேவன் எனக்கு என்ன சொன்னார் என்று சொன்னால், மற்ற மக்கள் பிரசங்கிக்கிற தவறான காரியங்களை மக்களுக்கு நீ பிரசங்கித்து வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்.
So I needed to know what they are preaching and flooding, flooding India with.
ஆகவே ஆகவே அவர்கள் என்ன காரியத்தை பிரசங்கித்து இந்த தேசத்தை நிரப்புகிறார் என்பதை கண்டுபிடிக்க விரும்பினேன்.
And I also wanted to know what they are not preaching.
அவள் என்ன பிரசங்கிப்பதில்லை என்பதையும் அறிந்து கொள்ள விரும்பினேன்.
They never preach about overcoming the love of money
பண ஆசையை மேற்கொள்வதை குறித்து அவர் பிரசங்கிப்பதே இல்லை என்றால் தாங்களாகவே பணத்தை நேசிக்கிறார்கள்.
because they love money themselves. They never teach you about overcoming anger
கோபத்தை மேற்கொள்வது எப்படி என்று ஒரு காலம் போதிப்பதில்லை.
because they get angry themselves.
தாங்களாகவே கோபப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள்.
They never preach strongly that if you lust after a woman, you can go to hell.
நீங்கள் ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தால் நீங்கள் நரகத்துக்கு செல்வீர்கள் என்பதை பிரசங்கிப்பதில்லை.
Even though Jesus taught that in Matthew five.
இயேசு ஐந்தாம் அதிகாரத்தில் பிரசங்கித்திருந்தாலும் கூட.
So I learned in one year all that is being preached.
ஆகவே என்னவெல்லாம் பிரசங்கிக்கப்படுகிறது என்பதை ஒரு ஆண்டிலே கற்றுக்கொண்டேன்.
And that helped me to know what I have to preach now.
இப்பொழுது நான் என்ன பிரசங்கிக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கு அது எனக்கு உதவி செய்கிறது.
The Spirit, it, everything in written in the Bible is from the Holy Spirit.
வேதத்தில் எழுதப்பட்ட எல்லா காரியங்களுமே ஆவியானவர் தான் கொடுத்திருக்கிறார்.
Then why does it say here in verse one, the Holy Spirit explicitly says,
ஆனால் ஏன் இங்கே நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி என்று சொல்லியிருக்கிறார்?
supposing you get a ten-page letter from your father
உங்க அப்பாவிடத்திலிருந்து பத்து பக்கம் கொண்ட ஒரு கடிதம் வருகிறது.
and three or four lines are underlined,
அதில் மூன்று நான்கு வரிகள் மட்டும் அடிக்கோடிடப்பட்டிருக்கிறது.
ten pages and some things are underlined, you can be pretty sure it's all your father's letter, but these four lines are very important.
பத்து பக்கங்கள், ஒரு சில வசன வார்த்தைகள் மட்டும் அடிக்கோடிடப்பட்டிருக்கிறது. அந்த தகப்பனாரிலிருந்து வந்த கடிதங்களிலே இந்த நான்கு வரிகள் அதிக முக்கியமானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
So that is the meaning of this.
அதுதான் இந்த வசனத்தினுடைய பொருள்.
Everything is from the Holy Spirit, but here the Holy Spirit's underlining something.
எல்லாமே பரிசுத்த ஆவியானவரிலிருந்து வருகிறதான். ஆனால் இங்கே ஏதோ ஒரு காரியத்தை ஆவியானவர் அடிக்கோடு இடுகிறார்.
That in the last days there'll be so many dece- deceitful spirits.
கடைசி நாட்களிலே அநேக வஞ்சிக்கிற ஆவிகள் வரும்.
Same thing Jesus said.
அதே காரியத்தை இயேசுவும் சொன்னார்.
Okay, let's turn to Second Thessalonians chapter two.
இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம்
It speaks about the last days and the Antichrist rising up.
கடைசி நாட்களில் அந்திக்கிறிஸ்து எழும்புகிற காலங்களை குறித்து வாசிக்கிறோம்.
He's called the lawless one in verse eight.
எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவன் அக்கிரமக்காரன்.
And his coming is going to be with the activity of Satan and power and signs and false wonders and deception of wickedness, verse ten, nine and nine and ten.
பத்தாம் ஒன்பது பத்து வசனம் வாசிக்கிற போல அக்கிரமக்காரனுடைய வருகையினாலும் வல்ல சகல வல்லமை, அடையாளங்கள், அற்புதங்கள், அநீதியினாலே உண்டாகிற வஞ்சங்கள் எல்லாம் இருக்கும் என்று பார்க்கிறோம்.
Deception in the last days.
வஞ்சனைகள் கடைசி நாட்களிலே
How many times it comes?
எத்தனை முறை வருகிறது பாருங்கள்.
Deceitful spirits.
வஞ்சிக்கிற ஆவிகள்.
I asked the Lord once, I said, Lord, why have you allowed all these deceitful spirits to come into Christendom?
ஒரு முறை ஆண்டவரை கேட்டேன், கிறிஸ்தவத்துக்குள்ளே ஏன் ஆண்டவரே இந்த வஞ்சிக்கிற ஆவிகள் எல்லாம் வருவதற்கு அனுமதித்தீர்?
And the Lord says, I want to test my people to see how many people will listen to man and how many people will listen to my word.
எத்தனை பேர் மனுஷனுடைய வார்த்தைக்கும் எத்தனை பேர் என்னுடைய வார்த்தைக்கும் செவி கொடுப்பார் என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காக என்று சொன்னார்.
I want to say to all of you in Jesus' name,
எல்லாருக்கும் இயேசு நாமத்தினாலே சொல்கிறேன்,
beware of listening to men who cannot show you from the word what God has said.
தேவன் என்ன சொன்னார் என்பதை தேவனுடைய வார்த்தையிலிருந்து சொல்லக்கூடாத மக்கள் பிரசங்கிப்பதிலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
Who is a disciple?
சீஷன் என்பவன் யார்?
One who is always learning from the master and following him.
ஒரு எஜமானிடத்திலிருந்து எப்பொழுதுமே கற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிறவன் தான் சீஷன்.
Are you always learning?
நீங்கள் எப்பொழுதுமே கற்றுக்கொள்ளுகிறவர்களா இருக்கிறீர்களா?
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Let's bow our heads before God.
நம்ம எல்லாரும் தேவனுக்கு முன்பாக நம்முடைய தலைகளை வணங்குவோம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to honor you, the name of Jesus in this country,
இந்த தேசத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை கனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
to show forth the real Jesus Christ,
உண்மையான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்திற்கு காண்பிக்கட்டும்.
to trust you to provide all our needs,
எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்கு உண்மையிலே நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக எங்களை மாற்றும்.
spiritual, physical, material, everything.
ஆவிக்குரிய சரீர பொருளாதார தேவைகள் எல்லாவற்றுக்கும் உண்மையை நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே.
We know you will do it.
நீர் அதை செய்வீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
In Jesus' name, amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.